அன்பான நண்பர்களே வணக்கம். உங்களுடைய அன்பு நண்பன் R. Jaiganesh பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம லக்கணம், கன்னி ராசி ஜாதகம். இந்த ஜாதகக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விதத்தில் ஜாதகம் பார்த்துருக்காரு. தன்னுடைய திருமணத்துக்காக கேட்டிருக்காரு. ஆனால் யாருமே வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிறத சொல்லலையாமா. லக்கணத்தில் வந்து எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்குது. ஆனால் அந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறத வந்து யாருமே வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு சொல்லவே இல்லை. ஏன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து செவ்வாய் தோஷம் இல்லை, அது தோஷத்துக்கு வந்து பரிகாரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய செவ்வாய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துல இருக்குது லக்கணத்துலேருந்து. சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக செவ்வாய் தோஷம்தான். அது நீங்கள் அது தனுசில் இருந்தாலும் சரி, இல்லை மீனத்தில் இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் குருவோட வீட்டில் இருந்தால் எதில் இருந்தாலும் பார்த்திங்கன்னா செவ்வாய் தோஷம் தான். ஏன்னா குரு பார்வை இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அவங்க செவ்வாய் தோஷம் இல்லைன்னு சொல்லுவாங்க. செவ்வாய் தோஷங்கிறது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயுடைய ஆதிக்கத்தன்மை அந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். அப்போ அந்த அளவுக்கு வந்து அவங்க பவர்ஃபுல்லான ஆட்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் அவங்களுக்கு வெற்றி வந்து கிடைக்குமே ஒழிய திருமண வாழ்க்கையில் இல்லைன்னா கிடைக்கிறது கஷ்டம். அதனால தான் செவ்வாய் தோஷ ஜாதகத்துக்கு செவ்வாய் தோஷ ஜாதகமே பார்க்கணும்னு சொல்கிறது. அதனால் இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலும் செவ்வாய் தோஷ ஜாதகம் தாங்க. குருவோட பார்வை இருந்தால் செவ்வாய் தோஷ ஜாதகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய திருமணத்துக்கான வேலையை வந்து தள்ளி தள்ளி போட்டே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியாமையே நீங்கள் வந்து அசால்ட்டாக இருந்தீங்கன்னா பார்க்குறவங்க யாராவது ஒருத்தர் பார்த்துட்டு எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்குது, செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம்னு போயிட்டே இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு என்ன ஒரு அமைப்புனா குருவோட இந்த மாதிரி பார்வை இருக்கும்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாம் இடம் பார்வையாக வந்து குருவோட பார்வை இருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா செவ்வாய் தோஷம் இருக்கிற ஜாதகத்தையும் நீங்கள் பார்க்கலாம், செவ்வாய் தோஷம் இல்லாத ஜாதகத்தையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த அமைப்பு வர்றது அமைப்பு வந்து உங்களுக்கு இருக்குது. அப்போ யாராவது ஒருத்தர் வந்து உங்கள் செவ்வாய் வந்து ஒன்றும் பாதிப்பு இல்லாத செவ்வாய் இது, ஏன்னா செவ்வாயும் குருவும் வந்து பார்த்திங்கன்னா பரிவர்த்தனையாக இருப்பாங்க. இங்கே செவ்வாய் இருக்கார், இங்கே குரு இருக்கார். குருவோட வீட்டில் செவ்வாயும் செவ்வாயோட வீட்டில் குருவும் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரிவர்த்தனை யோகம். அந்த மாதிரி பரிவர்த்தனையாக இருந்தாங்க அப்படின்னா அந்த பரிவர்த்தனையான அமைப்புக்கு வந்து செவ்வாய் தோஷம் வந்து குறைவு. நீங்கள் அப்படி பார்த்தீங்கனாலுமே பரிவர்த்தனையில் வரும்போது ஒன்று ரெண்டு மூணு நாலாம் இடத்துல வந்து செவ்வாய் தோஷமாக வந்து வரும். லக்கணத்துல வந்து நாலாம் இடத்துல செவ்வாய் தோஷமாக வரும். எப்படி இருந்தாலும் இங்கே வந்து செவ்வாய் தோஷங்கிறது கன்ஃபார்மாக இருக்குது. ஸோ அந்த பரிவர்த்தனை யோகத்தினால கொஞ்சம் செவ்வாய் தோஷம் தாக்கம் வந்து குறையும். குருவோட பார்வை இருக்கிறதுனால செவ்வாய் தோஷ தாக்கம் வந்து குறையும். இதெல்லாம் இருக்குமே ஒழிய மற்றபடி செவ்வாய் தோஷ ஜாதகம்னா செவ்வாய் தோஷ ஜாதகம் தான் இது. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி அமைப்புள்ள ஜாதகத்துக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற ஜாதகமாக பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே பொண்ணு அமைஞ்சிடும். இன்னொன்று, இந்த மாதிரி அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்திலேருந்து ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது சனி வீடாக இருந்துச்சு அப்படின்னா அந்த சனி வீடு மந்தமாக நிதானமாக வந்து பார்த்திங்கன்னா திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய அமைப்பாக வந்து சேரும்.
சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வரும்போது உங்களுக்கு திருமணம் வந்து காலதாமதம் நடக்கும் அப்படிங்கிற விதி. அந்த ஏழாம் இடத்து அதிபதி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சனி ராகு கூட சேர்ந்திருக்காரு. அப்படி சனி ராகு கூட சேர்ந்திருந்தாலும் திருமணம் காலதாமதமாக நடக்கும். ஏழாம் இடத்துக்கு சனி பகவானாக இருந்து அந்த சனி வந்து பார்த்திங்கன்னா ராகு கூட சேர்ந்திருக்காரு. அப்படி இருக்கும்போதும் திருமணம் காலதாமதமாக நடக்கும். இது எல்லாமே காலதாமத திருமணத்துக்கு அமைப்பாக இருந்தால் கூட இந்த அமைப்பை வெல்றதுக்கான சொல்லக்கூடிய ஆள்களாக வந்து பார்த்திங்கன்னா யார் ஒரு நல்ல வழிகாட்டி அவங்களுக்கு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாதக இந்த மாதிரி ஜாதகம் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக திருமணம் நடக்கும். ஸோ இது மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க, இப்போ குருவும் செவ்வாயும் சம்மந்தப்பட்டு இருக்கிற அமைப்பு இருக்கிறவங்க, செவ்வாயோட அமைப்பு இருக்கிறவங்க அப்படின்லாம் வந்து பார்த்திங்கன்னா, இல்லை குருவோட அமைப்பு இருக்கிறவங்க, இதெல்லாம் பாதிப்பு ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா அதுக்கு வழிபடும் ஸ்தலம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோயில். அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து தீரும். ஸோ உங்கள் ஜாதகத்தை எடுத்து நீங்கள் இதன் மூலமாக வந்து ஒரு கம்பேரிசன் வந்து பண்ணி பார்த்துக்கலாம். எங்கேயாவது புக்கில் படிச்சுட்டு அந்த மாதிரி யூடியூப்பில் கேட்டு உங்கள் ஜாதகத்தில் வந்து பயந்துக்கிற மாதிரி இருந்தால் தயவு செஞ்சு பார்க்காதீங்க. தெளிவாக இருக்கிற மாதிரி இருந்தால் வேணால் பாருங்கள். தெளிவில்லைன்னா பார்க்க வேண்டாம். உங்களுக்கு எங்கிட்ட ஜாதகம் கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்துக்கான கட்டணத்தை வந்து நீங்கள் வந்து எனக்கு கட்டிட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, டைமு, ஊர், பிறந்த ஊர், இது மூணையும் அனுப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஃபோனில் சொல்லுவேன், இல்லைன்னா இது மாதிரி வீடியோவாக பேசி உங்களுக்கு வந்து மெயில் அனுப்பிச்சிருவேன். சரிங்களா? அதனால் கட்டணம் வாங்கிட்டு தாங்க நான் வந்து ஜோதிடம் வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி யூடியூப்பில் பேசலாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தோணும் போது நான் வந்து என்னுடைய வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இதையும் வந்து பேசிகிட்டு இருக்கிறேன். சரிங்களா? யாருக்கு தனிப்பட்ட ஜாதகம் வந்தாலுமே நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். எப்பயாவது நேரம் இருந்ததுன்னா அப்போ வந்து டைப் பண்ணி அந்த மாதிரி பேசுவேன். உடனே வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் பார்த்து சொல்ல மாட்டேன். சரிங்களா? உடனே பார்த்து சொல்லணும்னா நீங்கள் கட்டணம் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு நான் அலுவலகத்தில் இருந்தேன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் உங்களுக்கு பார்த்துட்டு இப்போ சொல்லிடுவேன். இல்லை வெளியே இருந்தேன்னா எவ்வளோ நேரம் ஆகுங்கிறத உங்களுக்கு சொல்லிடுவேன் கட்டணம் செலுத்தினதுக்கப்புறம். சரிங்களா? அதனால் உங்கள் ஜாதகம் ஏதாவது பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் கட்டணத்தை செலுத்தி பார்த்துக்குங்க. ஏன்னா உங்களுக்கு கர்மஸ்தானத்தில் சில விஷயத்தை வந்து நான் வந்து தொட்டு சொல்ல வேண்டியது வரும். அதுக்கு எடுத்து சொல்லும்போது பார்த்திங்கன்னா அந்த இலவசமாக பார்க்கக்கூடிய தன்மை வந்து வர்றப்போ நம்மக்கிட்ட அந்தளவுக்கு பவர் இருக்கணும். பவர் இல்லாமல் இருக்கிற போது பார்த்திங்கன்னா ஒரு வேலைக்காரன் மாதிரி பார்த்தோன்னா அது வந்து ஒன்றும் எனக்கு பிரச்சனை பண்ணாது. நீங்கள் வேறு ஆள், நான் வேறு ஆள். உங்களுடைய துன்பத்தை வந்து எடுத்து பார்க்குறதுக்காக உங்களை இலவசமாக சொல்லும்போது பார்த்திங்கன்னா நான் உங்களாக மாறி உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அது வந்து தவறு. அதில் ஒரு பாதிப்பில் நான் மாட்டிக்கிறதுக்கு விரும்பலை. இதெல்லாம் என்னைய கதை விட்றேன் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி பாதிப்பில் மாட்டினா மட்டும்தான் நான் சொல்கிறது கதையாக இல்லையான்னு தெரியும். அதனால் யாராவது வெளியே விதண்டவாதம் பேசுனீங்க அப்படின்னா வேணும்னா உங்களுக்கு எனக்கு ஏற்பட்ட அனுபவம்லாம் உங்களுக்கு ஏற்படும் போது தாராளமாக நான் ஏன் அப்படி சொன்னேங்கிறது உங்களுக்கு தெரியும். அது வரைக்கும் வெளியே விதண்டவாதம் பேசுகிற எந்த ஒரு மனிதனுக்கும் தெரிய போகிறது கிடையாது. சரிங்களா? இந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல உதாரணமாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட ஷேர் பண்ணிக்கங்க. இதுபோல் அப்பப்போ ஏதாவது தகவல்களை வந்து உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர் Jaiganesh.